இந்த காணொளியில இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி நாங்க பார்க்க போகின்றோம். என்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காணொளியை நீங்க கனடாவில இருந்து யாராவது பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஸ்கிப் பண்ணாம முழுவதுமா பாருங்கள். காரணம், இது உங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு காணொளியாக அமைய போகின்றது. அது மட்டுமல்லாமல் இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப இந்த விடயங்கள்ல இந்த இரண்டு விடயங்களையும் முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, கனடாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு அவசர நிலைமை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. காரணம் என்ன, எதற்காக அவசர நிலைமை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது, எப்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது போன்ற விடயங்களை வந்து நாங்கள் காணொலியில முழுவதுமாகவே பார்க்கலாம். அதையும் விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் நீங்க வந்து வாடகைக்கே குடியிருப்போராக இருந்தால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆகவே அந்த விடயம் என்னன்றதை நாங்கள் பார்க்கலாம். கனடாவில் இருக்கிறார்கள் இதை முக்கியமாக பாருங்கள் அப்படின்றது ஏனையவர்கள் பார்க்க வேண்டாம் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது கனடாவில் இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் பகிர்வதனூடாக அவர்களும் இதனூடாக பயன்பெறலாம். ஆகவே இதனை நீங்கள் அவர்களுக்கு பகிர்ந்து இந்த விடயத்தை அவர்களுமே அறிய செய்யுங்கள். சரி, இப்ப என்ன விடயங்கள் என்றதை நாங்கள் இந்த காணொலியில முழுவதுமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வந்து சேரும். சரி, இப்ப முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கனடாவில் குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு அவசர நிலைமை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியிருந்தேன் இல்லையா? இது எப்பொழுது இந்த அவசர நிலைமை பிறப்பித்திருக்கிறார்கள் என்றால், எதிர்வரும் அதாவது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தான் இந்த அவசர நிலைமையை பிறப்பித்திருக்கின்றார்கள். எதற்காக, எங்கு இந்த அவசர நிலைமை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். கனடாவில நயாகரா நீர்வீழ்ச்சியை வந்து தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டீர்கள். நிறைய பேர் நீங்கள் சென்று பார்த்தும் இருப்பீர்கள். அதனுடைய அழகு எப்படி இருக்கும் என்றதை நாங்கள் புகை புகைப்படங்கள்ல பார்த்திருக்கின்றோம், காணொலிகள்ல பார்த்திருக்கின்றோம். நேரே சென்று பார்த்தவர்கள் அதனுடைய அழகை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்திலே பதிவிடலாம். இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த நயாகரா நீர்வீழ்ச்சி பகுதியில ஏதாவது பிரச்சனையா, ஏதாச்சும் ஆபத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரச்சனை என்று சொல்ல முடியாது. அந்த நயாகரா நீர்வீழ்ச்சி பகுதியில வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு எதிர்வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி அன்று முழு சூரிய கிரகணம் நடைபெற இருக்கின்றது. அந்த காரணத்தினால அந்த பகுதியில வந்துதான் அவசர நிலைமை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்காக ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து அவ்விடத்துக்கு வந்து போய்கொண்டே இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினம் முழு சூரிய கிரகணம் நடைபெற இருக்கிறதால அன்றைய தினம் சுமார் ஒரு மில்லியன் சுற்றுலா பயணிகள் அவ்விடத்துக்கு ஒன்று கூடலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. கூடுவார்கள் அப்படின்றது கிடையாது, அப்படி கூட கூடலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த சுற்றுலா பயணிகளினுடைய பாதுகாப்பையும் அவர்களை எதிர்கொள்ளும் விதமாகத்தான் இந்த ஒரு அவசர நிலைமை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அன்றைய தினம் இன்னும் குறிப்பாக பள்ளி பாடசாலைகளுக்கும் கூட விடுமுறை அளிக்கப்பட இருக்கின்றது. அதனால நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய பெற்றோர்களாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் அன்று கூடுதலாக பாடசாலைக்கு செல்கின்ற பொழுது இவர்கள் பாடசாலையை கொண்டு போய் விட்டு விட்டு இவர்கள் வேலைக்கு போவார்கள் இல்லையா, அவர்கள் வீட்டிலே இருப்பார், பாடசாலையிலே இருப்பார்கள். ஆனால் அன்றைய தினம் பாடசாலைகள் எல்லாமே அன்றைய தினம் பாடசாலைகள் எல்லாமே நடைபெறாது என்ற காரணத்தினால உங்களுடைய பிள்ளைகளை பகல் நேர காப்பகங்கள்ல கொண்டு சென்று விடுவதற்கான முன்கூட்டிய ஆயத்தங்களை இப்பொழுதே செய்யும்படியாகவும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் நீங்கள் வீதியோரங்களில் பயணிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வாகனங்களை விட்டு இறங்கவோ அல்லது புகைப்படங்களை எடுக்கவோ வேண்டாம் என்று சொல்லி உங்களுக்கான அறிவுறுத்தல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அதையும் தாண்டி இல்லை சூரிய கிரகணம் நாங்கள் ஒரு ஒரு வாட்டியாவது பார்க்க வேண்டும், நாங்கள் அதனை பார்த்தே தீர வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற தரை சான்றிதழை உடைய கண்ணாடியை அணிந்து நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே யாரும் நீங்க வெற்று கண்ணால சூரியனை பார்த்து உங்களினுடைய பார்வையை என்னன்னு சொல்வது, பார்வையை இழக்க கூட நேரிடலாம். ஆகவே அப்படியான பாதிப்பு, கண்ணுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பார்க்க வேண்டும் என்றால் அந்த கண்ணாடியை அணிந்து நீங்கள் பார்ப்பதனூடாக உங்களுக்கு சூரிய கிரகணமும் பார்த்ததார் பார்த்த மாதிரியாக இருக்கும், உங்களுடைய கண்ணும் பாதிப்பின்றி இருக்கும். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களுக்கு தெரிந்த கனடாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு பகிர்ந்து அவர்களுக்கு இந்த விடயத்தை அறியப்படுத்துங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நயாகரா நீர்வீழ்ச்சியை பற்றி எப்படி இருக்கும், அந்த அந்த இடத்தை நீங்க போய் பார்த்த அனுபவங்கள் இருந்தால் அதனையே நீங்கள் கருத்துல பதிவிட்டுக் கொள்ளுங்கள். அதையும் விட குறிப்பாக ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த சூரிய கிரகணம் எவ்வாறு இருந்தது, அந்த அனுபவம் எப்படி இருந்தது, அந்த இடம் எவ்வாறு இருந்தது என்று யாராவது சென்று பார்த்தால் அதனுடைய அனுபவத்தையும் நீங்கள் அதன் பின்னராக பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் அன்றைய தினம் போடுகின்ற காணொலியிலே ஏப்ரல் எட்டாம் தேதி நான் பதிவேற்றுகின்ற காணொலியில நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவிட்டுக் கொள்ளலாம். சரி, இப்ப இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கனடாவில வாடகைக்கு குடியிருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது ஒரு ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த அறிவிப்பு என்ன என்றதை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். கனடாவில் சரியான முறையில் நேர்மையாக குடியிருப்புகளுக்கு வாடகை செலுத்துவோருக்கு நலன்களை வழங்கும் சட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். குறித்த புதிய சட்டத்தை கனேடிய மத்திய அரசாங்கம் அறிமுகம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாதாந்தம் இரண்டாயிரம் டாலர் வாடகை செலுத்துவோருக்கு கிடைக்காத சலுகைகள் அடகு கடன் தவணை செலுத்துவோருக்கு கிடைக்கப் பெறுவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறிப்பாக கடன் புள்ளிகள் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு கிடைக்கப் பெறுவதில்லை எனவும் இளம் கனேடியர்கள் தங்களது கடின உழைப்பினை வாடகைக்காக செலவிட்டு வருவதாகவும் அவர்களுக்கு நலன்கள் வழங்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் வாடகைக்கு அங்கு குடியிருப்பவர்களாக இருந்தால் உங்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தற்பொழுது அறிவித்தல் ஒன்று கிடைக்க கிடைக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், நீங்கள் அண்மையிலே கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த வாடகைக்கு வீடுகள் எடுக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அல்லாட்டி அந்த வாடகைக்கு இருக்கக்கூடியவர்களினாலே ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கான சில நலன்களையுமே பெற்றுத் தருவதற்காக அரசாங்கம் முடிவெடுத்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே மிக விரைவிலேயே இந்த நடவடிக்கைகள் எல்லாமே அமல்படுத்தப்படும். இதனூடாக உங்களுக்கான சில நலன்களுமே வந்து கிடைக்கப்பெறும். சரி, இந்த இரண்டு செய்திகள் தொடர்பான உங்களினுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் உங்களினுடைய கருத்துக்களை பதிவேற்றிக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த சூரிய கிரகணம் தொடர் தொடர்பாக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டுமாக அது நாங்கள் பார்ப்போம், சூரிய சூரியனை நாங்கள் அந்த நேரமே எவ்வளோலாம் செய்திருக்கிறோம், சூரியனை பார்க்க மாட்டோமா அப்படின்னு செய்ய சொல்லிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து பாதிப்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய நீங்கள் உங்களினுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் அந்த சூரிய கிரகணத்தை பார்ப்பதாக இருந்தால் பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நான் பார்க்கறதுக்கு நான் ஆவலா இருக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியான இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.